இந்த நாளை யாராலையும் மறக்கவே முடியாது. அம்மையார் ஜெயலலிதா ஒரு நினைவு நாள். ஏறக்குறைய நடிகையா உச்சகட்ட டாப்பில் இருந்த ஒரு நபர் காலப்போக்கில் எம்ஜிஆரோட அறிமுகமாகறாங்க. அந்த அறிமுகமான பிறகு வந்து கட்சியில் இணைஞ்சு தொடர்ந்து பயணம் செய்கிறாங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஏடிஎம்கே அப்படிங்கிற கட்சி அம்மையார் ஜெயலலிதா கிட்ட வருது.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாருமே நினச்சாங்க, ஒரு பெண்மணி தானே, இவங்களால என்ன பண்ண முடியும், ஒரு பெண்மணி தானே, எப்படி நிர்வாகம் பண்ண முடியும், ஒரு பெண்மணி தானே, எப்படி தமிழக அரசியல் இவங்களுக்கு புரியும், ஒரு பெண்மணி தானே, ஈஸியாக அவங்கள ஓரம் கட்டிடலாம் அப்படின்னு யாரெல்லாம் இவங்களை ஓரங்கட்டலாம்னு நினச்சாங்களோ நினச்ச நபர்கள் தான் காலப்போக்கில் ஓரங்கட்டப்பட்டாங்க. எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் எந்த அளவுக்கு மக்கள் பணி செஞ்சாங்களோ, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகும் அம்மையார் அதே செயல் திட்டத்தை கொண்டு வந்து முன்னிறுத்தி காட்டினாங்க. அவ்வளோ நல்ல விஷயம் பண்ணாங்க. ஒரு நபர் பிறப்புல இருந்து திருமணமாகி காலேஜில் சேர்ற வரைக்கும் இறப்பு வரைக்கும் எண்ணற்ற பல நலத்திட்ட உதவிகளை முன்னெடுப்பு செஞ்ச ஒரு நபர் தான் அம்மையார் ஜெயலலிதா. எதுவுமே வேணாங்க, குறிப்பிட்ட ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்கிறேன். தாலிக்கு தங்கம், இன்னொன்று உணவு திட்டம், அம்மா உணவகம். இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ பட்டதாரிகளுக்கு தெரியும், அம்மா உணவகத்தில் மூணு வேளை நிம்மதியாக சாப்பிட்டாங்க. அரசியலை இருந்துக்கிட்டு எத்தனை எதிரிகளை சமாளித்தாங்க. ஒரு பெண்மணியாக தன்னை சுற்றி ஏராளமான ஆண்கள், அவ்வளோ எதிரி துரோகி, இத்தனை பேரையும் சமாளித்து ஏறக்குறைய பதினாலு வருஷம் முதலமைச்சராக வெற்றி கண்ட ஒரு நபர் தான் அம்மையார் ஜெயலலிதா. இந்த பட்டம் ரெண்டே ரெண்டு நபருக்கு தான் பொருந்தும். ஒன்று இந்திரா காந்தி, இன்னொன்று ஜெயலலிதா. என்ன பட்டம் தானே கேட்குறீங்க? இரும்பு பெண்மணி. கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கடைசி கிராமத்தில் என்ன தேவைகள் இருக்குது அப்படின்னு அறிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. கட்சியில் இருந்த வரைக்கும் தனக்கு எதிராக யாரையும் செயல்பட விடலை, எல்லாருமே தான் அன்பால் கட்டி போட்டு வச்சாங்க. ஒரு மனுஷன் தான் ஈன்றெடுத்த தாயை அம்மான்னு சொல்லுவான். ஆனால் ஈன்று எடுக்காமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அம்மா அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டு சொன்னாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு அன்பு, ஒரு பாசம், நேசம் இருந்திருக்கும். அரசியல் இருக்கும்போது அவ்வளோ எதிரி துரோகி உருவாக்கிட்டே இருந்தாங்க தினம் தினம் தினம். அது எல்லாமே சமாளித்து தான் அன்பால் எல்லாருமே வென்று எடுத்தாங்க. அவங்கள அழிக்கணும்னு நினச்ச எத்தனையோ நபர்கள் காலப்போக்கில் அழிஞ்சு போனாங்க. அவங்களோட கடைசி தேர்தலுங்க, கடைசி தேர்தல் மக்களோட மக்களாக அந்த நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு வார்த்தை முன்னெடுப்பு செஞ்சாங்க.
இன்றைக்கி மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. ஒரு வார்த்தையை முன்னெடுப்பு செஞ்சாங்க, தமிழ்நாட்டு லேடியா இல்லைனா குஜராத் மோடியா அப்படின்னு. அந்த வார்த்தை இன்னை வரைக்கும் எல்லார் மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஒரு பிரதமர் நினச்சா எந்த கட்சியுமே ஈஸியாக அழிக்க முடியும், எந்த கட்சிக்குள்ளேயும் உள்ளே பூந்து ஆட்டங்கான வைக்க முடியும். ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியினால் ஏடிஎம்கே ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் கால நேர சூழ்நிலை, அவங்களோட மறைவுக்கு பிறகு நிறைய குளறுபடி, நிறைய பிரச்சனை, நிறைய தலைவர்கள் மாறி மாறி அந்த கட்சியை வந்து டேக் ஓவர் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே இன்னைக்கு பொய்யாயிடுச்சு. இனி ஒருபோதும் அண்ணா அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்காதுன்னு முன்னெடுப்பு செஞ்சாங்க. ஆனால் இன்றைக்கி கூட்டணி வைக்கிறாங்க. அரசியலில் நிரந்தரமான எதிரியும் கிடையாது, நிரந்தரமான துரோகியும் கிடையாது. கால நேர சூழ்நிலை இன்றைக்கி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க ஏடிஎம்கே. ஆனால் அவங்களோட எண்ணத்தை வந்து நிச்சயமாக பொய்யாக்கிட்டாங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. இதுக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி கட்டில் இருக்கும்போது நிறையா விஷயங்களை முன்னெடுப்பு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா இந்த திட்டத்தினால யார் பயனடைய போகிறா, அந்த திட்டம் வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரும், அந்த திட்டம் மூலமாக அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அவங்களோட சந்ததி எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு புள்ளி வச்சாங்க அப்படின்னா கடை கோடியில் இருக்கக்கூடிய கடைசி நபர் வரைக்கும் போய் சேரணும் அப்படின்னு அழகாக வந்து ஒரு திட்டத்தை செயல்படுவோம் படுத்துவாங்க. ஒருவேளை அரசியல் சூழ்நிலை காரணமாக அவங்க ஆட்சி கட்டிலேருந்து கீழே இறங்குனாலும் சரிங்க, ஆட்சி கட்டிலேருந்து கீழே இறங்குனாலும் சரி, வேற ஒரு கட்சி ஆண்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்போவும் நலத்திட்ட உதவிகளை பற்றி ஆலோசனை பண்ணுவாங்க. அடுத்து என்ன நலத்திட்ட உதவிகள் பண்ணலாம், ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு உதவி ஒவ்வொரு மக்களுக்கும் தேவைப்படும். அப்போது இன்னாருக்கு என்ன மாதிரி உதவி பண்ணலாம், இந்த சமுதாயத்துக்கு என்ன மாதிரி உதவிகள் பண்ணலாம் அப்படின்னு ஆட்சியில் இல்லை அப்படின்னாலும் அவங்க முழுக்க முழுக்க மக்களை பற்றி தான் சிந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட செயல் வடிவம் இருந்தது, அந்த அளவுக்கு அவங்களோட அர்ப்பணிப்பு இருந்தது. அதனால தான் அவங்கள அம்மா அப்படின்னு எல்லாருமே அன்போடு அழைக்கிறாங்க.
மீண்டும் உங்கள் நல்லாதரவோடு எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையுமேயானால் இன்னும் இதைவிட சிறப்பான திட்டங்கள், நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத பல திட்டங்களை நான் கொண்டு வருவேன். உங்களுக்காக நான் செயல்படுத்துவேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
மக்களோட மக்களாக நாமளும் இந்த துக்க நாளை வந்து அனுசரிப்போம். Makkal three sixty nine நேயர்கள் சார்பாக அம்மாவோட நினைவை வந்து போற்றுவோம்.